இல்லை சித்தி, ஒரே ஒரு பூ ஒன்று தானே சித்தி.
ம் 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 அங்கே ஆள் இருக்கும். ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நான் வந்து பழனிக்கு பழனிமலை முருகனை பார்க்கறதுக்கு பாத யாத்திரையாக போய்கிட்டு இருக்கோம்.
பாத யாத்திரை
இங்கே பாருங்க, வெங்காய பூவெல்லாம் இருக்குங்க இந்த அங்கே பாருங்க, மலையில் ஒரு கோயில்
எங்க மழை.
மலையை பாருங்க.
இருக்கு.
நான் போக நைட் ஆகிறேன்.
எல்லாம் மலை, அங்கிட்டெல்லாம் மலை. நாங்கள் ஃபர்ஸ்ட் வந்து இங்கிட்டு ஒட்டன்சத்திரத்துலேருந்து இங்கிட்டு நடந்து போய்கிட்டு இருக்கோம். வாங்க நம்ம பாத யாத்திரையை முடிச்சுப்போம்.
நாங்கள் நாங்கள் போக நைட் ஆயிரும், ஒம்பது மணி ஆயிரும். நாங்கள் விடிய கிளம்ப ஆயிரும்.
நைட்
நாங்கள் போவோம்.
நைட்டு ஒம்பது மணி ஆயிருமா?
சித்தி, இது என்ன கண்ணு சித்தி?
இது என்னன்னு தெரியல, ஆனால் புதுசு புதுசாக இருக்கு.
சித்தப்பா சித்தப்பா சித்தப்பா, இது என்ன கண்ணு சித்தப்பா?
அம்மா
நைட்டு பாத யாத்திரை இருக்கு பத்தியில சித்தி, லைட்டு. அங்க பாருங்க, முருகனை பாருங்க.
வேல் இருக்கும்.
பேசு, ஃபோட்டோ இல்லை வீடியோ.
இதெல்லாம் இல்லை, இந்த சீட்டெல்லாம் இல்லை, அது மட்டும்தான் இருந்துச்சு.
இப்போ இது எந்த இடத்துல இருக்கும்? குழந்தைவேல் சன்னதியா?
இது வந்து இது வந்து என்ன மாதிரி கோயில்?
குழந்தைவேல் சன்னதி.
குழந்தை சொன்னது.
ஆ, இப்போ பழனிக்கு போகணும்.
ம்
வேணும் வேணும் வேணும்.
நீ என்ன அவனை மாட்டி விட்டு.
ஹலோ.
ஆமா, சாப்பாடு கொண்டு வந்திருப்பாடா.
சாப்பாடு கொண்டு வந்திருக்கோம்.
எனக்கு மொட்டை எடுக்கணுமாப்பா, அதெல்லாம் எடுக்க வேணாமாப்பா.
ஆ சூப்பரா.
இங்கிருப்பா முதல்ல.
ஏ பாருங்க, அதுக்கு அங்கிட்டு பாருங்க கோயில்.
பாபா இங்க பாருங்க, இதுக்கு நின்று நம்ம
பாருங்க மலையை,
அந்த கோயிலுக்கு எப்படி சித்தி ஏறுவாங்க?
கட்டிடலாம்
அது மலையில அப்படியே ஏறிவா.
கஷ்டம். இது மகாபேதமா இறங்கலாம். இது இதாகும்.
இங்கிட்டு பார்த்தாலும் மலை மாதிரி தெரியுது, இங்கிட்டு பார்த்தாலும்.
சித்தி இருங்க, இது ஒண்ணே
குழந்தைவேல்
இது ஒண்ணே
நான் மொதல் வருஷம் வரையில பைக் பஸ்ல
சன்னதியிலேருந்து நடந்து போயிட்டு இருக்கோம்.
இதுவா ஒன்னே ஒன்று பத்தி வந்துடும்.
வந்தோமா, பஸ்ல வந்து
இங்க பாருங்க மலையை.
இங்கிட்ட இதுக்கு அடுத்தாலும் சோளம் நிறைய இருக்கும்டா.
என்ன
பாத யாத்திரை பக்தர்கள் நடந்து செல்வதால் வேகத்தை குறைக்கும்.
குளிக்கிற இடத்த பாருங்க, குளிச்சாதான் நல்லது. அம்மா சாப்பாடு
இதை தாண்டி கொஞ்சம் தலம் இருக்கு.
சித்தி, சோளம்லாம் நிறைய இருக்கு சித்தி. ஒரே ஒரு ஓட்டை பறிச்சுட்டு வரேன் சித்தி. சித்தி ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க, இந்த
மேயும் பாரு, காட்சி
இங்க பாருங்க பாருங்க, இதுதான் சோளம்.
ஒரு இடத்துல
சோளத்தை பாருங்க, பறிக்கவே முடியல.
ம் சோளத்தை பாருங்க, பறிக்கவே முடியல.
பறி அதுக்கு கீழே மேகம் இருக்கா?
இது சின்ன ட்ரெயின் தான், மொத போனதை விட. ம்
என்ன ஸ்பீடு
சூப்பரா இருந்துச்சு இது.
நீ இதான் பார்க்குறியாடா ட்ரெயின்?
சித்தி, என்ன ஸ்பீடு சித்தி? நான் இன்னைக்கு தான் சித்தி பாக்குறேன்.
இது போல இந்த திரும்பி எந்திரிச்சு இது.
அது இல்லை, இது சின்ன ட்ரெயின்.
அது பெருசு.
அது மொத போனது எவ்வளோ நேரம் போயிட்டு இருந்துச்சு.
எவ்வளவு நீளம் நம்ம வீட்டுல இருந்து
ம்
அப்படிதான் எர்ணாகுளத்துக்கு போவோம்.
புல்லட் வரையும். ம்
ரெண்டு கிலோமீட்டர்
இன்னொன்னு வருது.
அது போகணும்னு சொல்றேன். தானே அதுக்கு இறங்க முடியல.
மெது மெதுவா இறங்குங்க.
வலிக்கு தொழில் பயந்து ஏ பொண்ணு அவசரம் இல்ல.
மெதுவா மெதுவா போ, மெதுவா போ, மெதுவா போ.
சொல்றேன் கேளுங்க, அங்கிட்டு வாங்க.
இதுல ஏறணும், இது இறங்கி வரணும்.
ஏறு இதுல ஏந்து இறங்குறது நவீனுக்கு இறங்க முடியாமல் அங்கே வர்றோம் பாருங்க.
நானும் சித்தப்பா முடியாது இது.
நாங்களாம் இதிலே இறங்கிட்டோம்.
ம்
நாங்களாம் யாரு?
நம்மளாம் ராஜா.
ராஜா. நாங்களாம் ராஜா. இப்போ நாங்கள் வந்து என்னென்னா குளிக்கிறதுக்கு தான் காலையிலேருந்து இடம் தேடிக்கிட்டு இருக்கோம்.
ஆ
இறங்க முடியாம அந்த கிட்ட நீங்க எப்படி இறங்குங்க?
இறங்கிட்டேன். இதில் தான் ஃப்ரெண்ட்ஸ் இப்போ குளிக்க போகிறோம்.
வாங்க வாங்க.
பண்ண முடியாது, கிளம்புற ஓட்டணும்.
வந்தது வந்துட்டா அப்படியே போய் அங்க குளிச்சுட்டு அப்படியே போயிடுமா? அங்க எப்படி குளிப்ப?
இதான் இப்போ நாங்கள்
இவ்வளவு சின்ன குளம் தானே உனக்கு. இந்த குளம் இந்த மாதிரி தான் இருக்குமா?
ம்
இது மாதிரி தான் ஆறா?
அதுக்கு அங்கேயே முப்பது ரூபா பணத்தை கட்டிவிட்டு போ குளிச்சிருக்கலாம்.
ஆயா ஒரு என்னஞ்சி எல்லாரும் ஒரு சாப்பிடு.
பழனிக்கும் போக முடியாது.
நாங்க ஒரு மாசம் ஆச்சு. உங்களுக்கு சாப்பிடுங்க சித்தப்பா.
ம்
வேண்டாம்,
இப்போ தான் குளிச்சுட்டு போய்கிட்டு இருக்கோம்.
பைக்கில் போகுதுப்பா.
இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு குளிச்சு.
வாமா கொஞ்சம்
நாங்கள் கிளம்பி போக. வா வாங்க வாங்க.
ம்
இன்னும் நாங்கள் காலையிலேருந்து சாப்பிடவும் இல்லை.
ஃபேமிலி எனக்கு என்ன வாங்கணும்னா குளிச்சாச்சு. இந்த கசத்துல குளிக்க முடியல.
ம்
இந்த
அப்புறம் இதில் குளிச்சிய
அந்த நான் காசு போட்டு குளிச்சோம்.
எவ்வளவு?
ஒரு ஆளுக்கு முப்பது ரூபா ஆகுது.
ஆ
எனக்கு கூட முப்பது ரூபா ஆகுது.
ஆமாம், உடனே தான் மூக்கை சிந்தி சிந்தி தண்ணிக்குள்ள போட்டீங்கல்ல.
ஆமா, இது மூக்க வந்து தனியாக விட்டேன்.
ஆ இங்கிட்டு வா, இங்கிட்டு வா,
சோப்பு இருக்குல்ல கொஞ்சோண்டு ரொம்ப பண்ணிட்டு இருக்காங்க.
இங்கிட்டு இதில் வா.
சோப்பு இருக்குல்ல கொஞ்சோண்டு எல்லாம் போட்டுட்டேன்.
ஆ
மூ சந்திச்சு.
ஆனால் நல்லா குளிச்சோம்ல.
ஆ
ஒரு துணி பையத்தா நான் வச்சுட்டேன்.
ம்
நீ தண்ணி.
எங்க எடுத்துட்டு பேச போதும்.
இந்த பைக் எனக்கு நல்லா இருக்குது. உங்களுக்கு அங்கன இல்லை.
என்னடா எப்படி இருக்கு?
ம்
சூப்பராக இருக்கு.
சர்த்தியான ரயில் அடிச்சே இது. துண்டை போட்டாங்களே இது மேல.
சரியான ம் இங்கே பாருங்க எப்படி இருக்குன்னு.
என்ன இது
நான் அப்போ தான் குளிச்சேன்.
ஒரு தடம் தந்தாச்சு. இது
சொல்லு, என்ன ஆனது? கால்லாம் எப்படி இருக்கு?
என்ன சாப்பிடல நாங்க என்ன
நல்லா வழுக்குது. இது காலையில இருந்து சாப்பிடல, ரெண்டு மாதிரி தான் சாப்பிட்டோம்.
சாப்பிட்டுட்டு தான் போயிட்டு இருக்கோம்.
காலைல சாப்பிடல.
எல்லாரும் நடந்தா போயிட்டு இருக்கா. என்ன சாப்பிடல, காலையில டீ குடிச்சதா.
எத்தனை கிலோமீட்டர் சித்தி?
இன்னும் ஒரு பத்து கிலோமீட்டர் இருக்கும். ப பன்னெண்டு கிலோமீட்டர் ஆகுது.
பன்னெண்டு கிலோமீட்டர்.
ம்
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க.
ம் சொல்லுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த இருங்க பூ, சூரியந்திரிய பூ.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அங்க பாருங்க சூரியகாந்தி பூவை.
எல்லாம் டவுனில் பூ,
சுதந்திர ஊர்ல சூரியகாந்தி.
சூரியகாந்தி பூடா?
சூரியகாந்தி பூ.
ம் சொல்லு.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சூரியகாந்தி பூ நாங்களாம் சோளம் வச்சு வச்சுட்டோம்.
ம் சோளத்தை பறித்து வச்சிட்டியலா?
அஞ்சு வச்சு வச்சுட்டு அஞ்சு நைல இங்கே இது இந்த ஊரில் மழையை வர்றது எப்படி இருக்குன்னு
பாருங்க மலை.
போ போ போயிட்டே இருக்கலாம். இது
ம்
ஹாய். ஒரு போட்டோ அங்கே வச்சுக்கிட்டு அப்படியே அங்கிட்டு வளர்த்து.
போடுங்க. இது மாடி தள்ளியடா வர பாடுவோம் சித்தி. ஓம் சரணம். லேட்டாக பாடுவோம் சித்தி. சாமி தான் இதுக்குள்ள போடணும்.
ம்
போன இதை எடுத்தோன்னா சர சரன்னு இருக்கும்.
கடல் தான் வரும்.
பெருசு
ம் இது சரியான பெருசு.
பெருசு சரியான பெருசு.
ம்
இருபத்தி மூணு வெட்டி இருக்கு, இருபத்தி மூணு வெட்டி போகுது.
வந்து நம்ம குளிச்சுட்டு போனோம் வாங்க.
என்ன குளிச்சுட்டு போகிறான் ஒழுங்கா சொல்லு.
இப்போ எந்த ஊர் இது?
சண்முக நதியில் குளிச்சுட்டு, சண்முக நதி.
இந்த ஊரா இது?
இப்போ நம்ம குளிச்சோம்ல ஊர் இது, அந்த ஒரு நதி.
ஆ, இது கல்லு கல்லாக கிடந்துச்சு இந்த ஊரை தெரியாது.
ஆ அது பேர் வந்து சண்முக நதி.
ஆ,
குளிச்சுட்டு
பாருங்க, மொட்டை எடுத்தாச்சு.
குளிச்சுட்டே போயிட்டு இருக்கோம் பழனிக்கு.
எங்க சித்தப்பாவுக்கு மொட்டை எடுத்தாச்சு.
ஆமாம். ம்
சித்தப்பாவுக்கு இருந்தா போகிறாங்க. சித்தப்பா சித்தப்பா முன்னாடி போகிறாங்க.
மலை ஏற போகிறோம்.
மலை மலை ஏற போனான்ற இல்லைன்னா இது சுத்த வரோம்.
மலையில போனா வாங்க, மலையில் உள்ள சாமி எல்லாத்தையும் வீடியோ எடுத்து போட்டுடுறோம்.
ம் ஆ
நீங்களும் பழனிக்கு வந்துருந்தீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க.
நீங்க பழனி பக்கத்துல இருந்தீங்கன்னா நாங்களும் தான் இருக்கோம். நீங்களும் வாங்க வாங்கலாம்.
வாங்க பார்க்கலாம்.
வாங்க பார்க்கலாம். பாய்
பாய்.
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 மலை ஏறிட்டு வீடியோ
மலை ஏறிட்டு உங்களுக்கு
மலை ஏறிட்டு மறுபடியும் ஒரு வீடியோ.
எடுக்கிறோம். ம்
வீடியோ போடுறோம் நாங்கள்.
பாய்
பாய்.
பாய்.
டாடா. சூப்பரான சூரியகாந்தி பூ.
மண்டபம் ஆயிடுச்சு.
ஆ இங்கே பாருங்க, இங்கே
என்ன பூ, நல்லா பூ வாங்க. செடி மாதிரி
ஏன் இது வாங்க மண்டபம்?
தெரியல எப்படி பழனி.
உங்களுக்கு தெரிஞ்சிச்சே அந்த ரே தெரியுதுல, அதான்.
காவடி பாரு, காவடி.
வா நவீன.
கொக்கா மண்டலமாவே இருக்கு. தெரிய மாட்டேங்குது.
அது மேலே ஏறி அதுல தான் உள்ள கேட்டு இருக்கும். அதில் போகணும்.
நீ போகணுமா? தெரியவே இல்லை.
ஆமா.
ஆமா, பஞ்சாமிர்த கடை. போங்க.